டிடிஎஃப் வாசனுடன் செல்ஃபி எடுக்க காத்திருந்த ரசிகர்கள் தடுத்த பாதுகாவலர்கள் கூச்சலிட்ட ரசிகர்கள். மண்டபத்தின் கண்ணாடியை உடைக்க முயன்றதால் பரபரப்பு. இயக்குனர் கருணாநிதி என்பவரின் இயக்கத்தில் யூடியூப் டிடிஎஃப் வாசன், நடிகர் கிஷோர், நடிகை அபிராமி உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியுள்ள ஐபிஎல் படத்தின் பிரமோஷன் விழா மதுரை புதூர் பகுதியில் நடைபெற்றது. தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த பிரமோஷன் விழாவில் யூடியூபரும் நடிகருமான டிடிஎஃப் வாசன் மற்றும் இயக்குனர் கருணாநிதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த பிரமோஷன் விழாவிற்கு வந்த டிடிஎஃப் வாசனை பார்ப்பதற்காக அவரது ரசிகர்கள் ஏராளமானோர் மண்டபத்தில் குவிந்தனர். பின்னர் ரசிகருடன் செல்ஃபி எடுப்பதற்காக மேடையிலிருந்து இறங்கிய டிடிஎஃப் வாசன் ரசிகர்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுக்க முயன்றபோது திடீரென தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் மீண்டும் மேடைக்கு ஏறி சென்றார். இதனையடுத்து திரைப்படம் குறித்து இயக்குனர் மற்றும் டிடிஎஃப் வாசன் ஆகிய இருவரும் பேசினர். பின்னர் வாசனிடம் செல்ஃபி எடுப்பதற்காக டிடிஎஃப் வாசனின் ரசிகர்கள் நீண்ட நேரமாக காத்திருந்தனர். ஏராளமான பெண் ரசிகர்களும் டிடிஎஃப் வாசனுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். அப்போது டிடிஎஃப் வாசனுடன் செல்ஃபி எடுப்பதற்கு நீண்ட நேரமாக காத்திருந்த ரசிகர்களை அங்கு நின்ற பாதுகாவலர்கள் தடுத்ததால் ரசிகர்கள் கூச்சலிட தொடங்கியதால் மண்டபத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த புரமோஷன் விழாவில் பேசிய வழக்கறிஞர் முருக கணேஷ் என்பவர் ஐபிஎல் படம் என்பது திருபுவனம் அஜித்குமார் சம்பவத்தை நினைவூட்டக்கூடிய படம் என தெரிவித்தார். மேலும் இயக்குனர் கருணாநிதி பேசிய போது சில சண்டை காட்சிகளும் பைக் ஓட்டும் காட்சிகளும் டிடிஎஃப் வாசன் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தினார் என தெரிவித்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த பேசிய டிடிஎஃப் வாசன், ஐபிஎல் படத்தில் சிறப்பாக நடித்துள்ளேன், நல்ல படமாக வரும். மஞ்சள் வீரன் படத்தில் நான் எந்த பிரச்சனையும் செய்யவில்லை. இயக்குனர் தான் அவரே ஹீரோவாக நடிக்க வேண்டும் என கூறியதால் அந்த படத்திலிருந்து வெளியேறினேன். யூடியூபராக இருந்து தற்போது நடிகராக வந்துள்ளேன். இந்த படத்தில் நான் காதல் காட்சியில் நடித்த பாடலை அறுபது லட்சம் பேர் வரை தற்போது வரை பார்த்திருக்கிறார்கள். படத்தில் சில இடங்களில் பைக் ஓட்டியிருக்கிறேன். அதற்கு லைசன்ஸ் தேவையில்லை. உரிய அனுமதியோடு ஷூட்டிங்கிற்காக பயன்படுத்தியிருக்கிறோம். விஜய் இடத்தை நிரப்புவீர்களா என்ற கேள்விக்கு அவர் பெரிய லெஜண்ட், அவருடன் என்னை ஒப்பிட வேண்டாம். என்னால் முயற்சி செய்வதை முயற்சி செய்வேன். அதற்கு கடவுள் பரிசு கொடுப்பார் என தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவீர்களா என்ற கேள்விக்கு தற்போது அரசியல் ஆசை இல்லை என பதிலளித்தார். மேலும் ஏற்கனவே உள்ள வழக்கில் கார் பறிமுதல் செய்யப்பட்டு காவல்துறையினருடன் இருப்பது குறித்த கேள்விக்கு இன்னும் எனது காருக்கு நான் இ எம் ஐ கட்டி கொண்டுதான் இருக்கிறேன். செல்போனில் ஸ்பீக்கரில் பேசியதற்காக இப்படி செய்வது அநியாயம். நான் இன்னும் இ எம் ஐ கட்டிக் கொண்டிருக்கிற நிலைமைதான் உள்ளது என தெரிவித்தார். இயக்குனர் சங்கர், முருகதாஸ் ஆகியோர் இயக்கத்தில் நடிப்பதற்கு ஆசை இருக்கிறது. அதற்காக காத்திருக்கிறேன் எனவும் தெரிவித்தார். மேலும் மதுரையில் ஷூட்டிங் நடைபெற்ற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தேன் என தெரிவித்த டிடிஎஃப் வாசன் படம் படம் ரிலீஸ் ஆகும் போது அனைவருக்கும் பிடிக்கும் வகையில் அமையும் என தெரிவித்தார்.